Rainbow 360 அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம Rainbow 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கு முன்னதாகவே நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்லாம் இன்பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை போடுங்க. இப்போ நம்ம விஸ்வாவசு வருடத்துக்கான புரட்டாசி மாத லக்ன பலன்களை பார்க்கலாம். மீண்டும் சொல்கிறேன், லக்ன பலன்கள். எல்லாரும் ராசி பலனே சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன லக்ன பலன்னா, ஜோதிட முறைப்படி ராசி பலனை விட லக்ன பலன் சிறப்பாக பலன் தரும் என்பதை அறிந்து நம்ம சேனலில் லக்ன பலனை நம்ம போட ஆரம்பிச்சிருக்கோம். அன்பர்கள் இதை தொடர்ந்து கவனித்து உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கணும். இப்போ லக்னமே தெரியாது அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பிறந்த குறிப்புகளை அனுப்புனா உங்களுக்கு உங்களோட லக்னம் என்னன்னு கணித்து அனுப்பப்படும். அதை வச்சு நீங்கள் லக்ன பலனை பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம லக்ன பலனுக்குள்ளே போவோம். மீன லக்னத்திற்கான புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். லக்னாதிபதி குரு 4ஆம் இடத்து சம்பந்தம், வியாபாரத்திற்கு புதிய இடம் வாங்கும் வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு பழைய கடன் திருப்பி வரும் வாய்ப்புகள் உள்ளது. லக்னாதிபதி 4ல் இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கும் பிள்ளைகள் சுப காரியங்கள் பொருட்டு பெற்றோரை நாடி வரும் நல் வாய்ப்புகள் அமையும். 6ஆம் இடத்தில் சுக்கிரன் கேது. சிலருக்கு ஆபரணங்கள் கடனில் மூழ்கும் வாய்ப்புகளும் உள்ளது. சிலருக்கு எதிர்பாலினம்பால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதனால் சில பொருள் நஷ்டங்களும் ஏற்படலாம். எதிர்பாலினத்தினால கஷ்டங்களை அனுபவிக்க நேரிடும். சிலருக்கு அரசியல் ஆதாயம் உண்டாகும். சிலர் கல்விச்சாலைகள், அதாவது கல்லூரி, யூனிவர்சிட்டி போன்றெல்லாம் விலைக்கு வாங்கும் வாய்ப்புகள் உள்ளது. சில ஆசிரியர் பெருமக்களுக்கு பதவியில் தேடி வரும் வாய்ப்புகளும் உள்ளது. சிலர் வீட்டை எதிர்த்து தன்னிச்சையாக மணம் மேற்கொள்ள முயற்சிப்பார்கள். குருவுக்கு 4, 9, 10 தொடர்பும் செவ்வாயின் தொடர்பும் பெற்றிருக்கிறதுனால ட்ரஸ்ட் அறச்சாலைகள் அமைக்கும் முயற்சியில் ஈடுபடுவோருக்கு வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. தனஸ்தானாதிபதி குரு சம்பந்தம் கோவில் அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், வேத விற்பன்னர்கள், சிவாச்சாரியார்கள் போன்றோர் பெருமளவு தன ஆதாயம் பெறும் மாதம் ஆகும். மொத்தத்தில் இந்த மீன லக்னக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அள்ளி கொடுக்கும் சிறப்பான மாதமாக அமையும். நன்றி, வணக்கம்.